ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிம்பிளான எக்கு கொத்து தேங்காய் பால் இடியாப்பம் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பொடி மாஸ் வந்து எக் பொடி மாஸ் ரெடி பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் காஞ்ச பிறகு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றுறோம். ஊற்றிட்ட பிறகு டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் வந்து தூவிக்கிறோம். உடனே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் கழித்து தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் பெருசாக கெட்டித்தன்மையாக இருக்கும் அந்த பொடி மாசு, இல்லைன்னா தூள் தூளாக ஆகிடும். அப்புறம் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கிறோம். அதையும் வந்து நம்ம அரிஞ்சு வச்சுக்கிறோமா. அப்புறம் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச பிறகு வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கிறோம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். அதை நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக தக்காளி இருக்குது பாருங்க, அதையும் எடுத்து போட்டுக்கிறோம். உடனே தக்காளி போட்ட பிறகு நல்லா அதையும் வதக்கிக்கிறோம். அதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு போட்டு உடனே தட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா வந்து சீக்கிரமாக அப்படியே கொல கொல கொலன்னு அப்படியே வெந்துடும். 5 மினிட்ஸில் வந்து நம்மளுக்கு வெந்துடும். இந்த மாதிரி உடனே நம்ம வந்து கிளறி விடக்கூடாது, தட்டு போட்டு மூடிடுங்க. அது நல்லா அப்படியே வெந்துடும் சீக்கிரமாக. அப்புறம் வந்து தட்டை எடுத்த உடனே அதுக்கு வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து அரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் எடுத்து போட்டுக்கிறேன். போட்ட பிறகு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ண போகிறோம் சொன்னேன்ல, தேங்காய் பேஸ்ட். அந்த தேங்காவை கொஞ்சமாக வந்து ஒரு 2 பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடல, கொஞ்சம் வேர்க்கடலை, இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமான ஒரு திக் பேஸ்ட்டில் தான் இருக்கணும். சால்னா எப்படி ஊற்றுறோமோ அது போல் இதை நம்ம அரைச்சி ஊற்றணும். அப்போ தான் வந்து கெட்டித்தன்மை கிடைக்காது. இதை பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு இது கூட வந்து வேணால் மிளகாத்தூள் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம வந்து வதக்கி வச்சுக்கிறோம் பாருங்கள், அது கூட கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டோம். மஞ்சாத்தூள் மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இடியாப்பம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, பீஸ் பீஸாக புட் பண்ணி அதை எடுத்து இதில் போட்டுடணும். கடாயில் கொட்டிட்ட பிறகு 2 கரண்டி வச்சு நல்லா குத்தி குத்தி எடுக்கணும். குத்தி குத்தி எடுத்துகிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் பேஸ்ட் வந்து எடுத்து இதில் ஊற்றிடுறோம், மிக்ஸ் பண்ணிடுறோம். மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா வந்து கலரி விட்டுக்கினே இருக்கணும். அப்புறம் கொத்தி கொத்தி விட்டா தான் நல்லாயிருக்கும் இடியாப்பமும். அதுக்கு அப்படியே பாருங்களேன் எப்படி நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம், அது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண தேங்காய் பால் ஊற்றின பிறகு நம்மளுக்கு உடனே வந்து மிக்ஸ் கலரி விடணும். கலரி விட்டு கொஞ்சமாக முட்டை பொடி மாஸ் பொரிச்சு வச்சுக்கோம், அதையும் எடுத்து போட்டுக்கிறோம்.